மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம பார்க்க போறது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள். T N P S புதிய சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம தினந்தோறும் வழங்கிட்டு இருக்கோம். அதுமாதிரி சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், தினந்தோறும் நிறைய திட்டங்கள், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ரிவிஷன், இப்படி நிறைய சிறப்பம்சங்களை உங்களுக்காக தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தயவு செய்து வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு கண்டிப்பா தேர்வில் வெற்றி பெறுங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, ஒரு சூப்பரான பொருளாதார செய்திகள் வந்திருக்கு பாருங்க. இது மத்திய அரசு மாநில அரசு தேர்வுகள் எந்த தேர்வா இருந்தாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியாவா இருக்கும் பாருங்க. இந்தியாவின் முதல் ஜவுளி இயந்திர பூங்கா, இயந்திர பூங்கா, ஓகேவா? நாட்டின் முதல் ஜவுளி இயந்திர பூங்கா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கான்பூரில் அமைக்கப்பட உள்ளது. அதாவது இந்திய அரசானது மத்திய அரசானது பார்த்தீங்கன்னா மெகா டெக்ஸ்டைல் பார்க், சரியா? அதுக்கு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி எம் மித்ரா, சரியா? பி எம் மித்ரா அப்படிங்கிற பேர்ல மத்திய அரசானது இந்தியாவில ஒரு ஏழு மாநிலங்கள்ல மெகா ஜவுளி பூங்காவை உருவாக்க போறோம்னு சொன்னாங்க, சரியா? அந்த மெகா ஜவுளி பூங்காவோட முக்கியமான இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள அதிக அளவு ஜவுளித்துறையின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதுக்கு கண்டிப்பா நிறைய இயந்திரங்கள், மிஷினரி ஐட்டம்ஸ் நிறைய தேவைப்படும், சரியா? அதனோட மதிப்பே கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, சரியா? அதனால அந்த ஜவுளி உற்பத்தியை அதிகரிப்பதற்கு தேவையான அந்த மிஷினரி ஐட்டம்ஸ், இயந்திரங்கள் எல்லாத்தையும் இந்தியாவிலே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல் ஜவுளி இயந்திர பூங்கா எங்க அமைக்கப்பட எங்க அமைக்க போறாங்க? உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் அமைக்க போறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க, சரியா? பாருங்க, தற்போது இறக்குமதி செய்யப்படும் ஜவுளி இயந்திரங்கள் இனி இங்கு உற்பத்தி செய்யப்பட உள்ளன. வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இந்திய ஜவுளி சந்தை முன்னூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்களாக உயரும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பி எம் மித்ரா மெகா ஜவுளி பூங்கா லக்னோவில் அமைக்கப்பட்டு வருகிறது. சார், ரொம்ப முக்கியமானது. இந்தியா முதல் ஜவுளி இயந்திர பூங்கா கான்பூர். அதே மாதிரி அதே உத்தரப்பிரதேச மாநிலத்துல பி எம் மித்ரா மெகா ஜவுளி பூங்கா அமைக்கப்பட உள்ள இடம் உத்தரப்பிரதேச தலைநகரான லக்னோ, சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? ஓகேவா? தொடர்ந்து அது தொடர்புடைய எல்லா செய்திகளும் நம்ம கொடுக்குறோம் பாருங்க. பி எம் மித்ரா பார்க், சரியா? P M Mitra mega textile park, mega textile park அறிவிக்கப்பட்டது எப்பன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. அதோட ஃபுல் ஃபார்ம் பாத்துக்கோங்க, Pradhan Mantri prime minister mega textile regions and apparel, சரியா? தமிழ்ல பிரதமரின் மெகா ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடை பூங்காக்கள். இதுதான் ஷார்ட்டா நம்ம சொல்றாங்க பி எம் மித்ரா. அப்ப பி எம் மித்ரா அப்படிங்கிறது எதனோட தொடர்புடையது? இந்தியாவுல மெகா ஜவுளி பூங்காக்களை அமைப்பதற்கான ஒரு முக்கியமான மத்திய அரசின் திட்டம், சரிங்களா? இதோட நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க. நூற்பு முதல், இந்த நூல்களை செய்வாங்க இல்லையா, இந்த நூற்பு முதல் ஆடை உற்பத்தி வரை ஜவுளி மதிப்பு சங்கிலியை ஒருங்கிணைத்து மேம்படுத்துவதே இந்த பி எம் மித்ரா திட்டத்தின் முக்கியமான நோக்கமாகும், சரியா? தொடர்ந்து பாருங்க.
இந்த மெகா ஜவுளி பூங்காக்கள் எங்கெல்லாம் அமைக்க போறாங்க, மொத்தம் எத்தனை பூங்காக்கள் அப்படிங்கறத பாருங்க. பூங்காக்கள் அப்படின்னா நேஷனல் பார்க், அந்த பார்க் போயிடக்கூடாது. சரி, மெகா டெக்ஸ்டைல் பார்க் இந்தியாவில் ஏழு இடங்களில் பி எம் மித்ரா பூங்காக்கள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஓகேவா? அந்த ஏழு இடங்கள் எதெல்லாம் பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்முடைய தமிழ்நாடு, சரியா? தமிழ்நாடு, அடுத்து குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா ஆகிய ஏழு மாநிலங்களில் என்ன அமைக்க போறாங்க? தமிழ்நாடு. ஓகேவா? அதுல ரொம்ப முக்கியமானது தமிழ்நாடு உட்பட ஏழு மாநிலங்களில் மெகா டெக்ஸ்டைல் பார்க் அமைக்க போறாங்க. சரியா? தமிழ்நாட்டுல பாருங்க, தமிழ்நாட்டில் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர், சரியா? விருதுநகர் பக்கத்துல இருக்கிற குமாரலிங்கபுரம், சரியா? குமாரலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துலதான் இந்தியாவின் முதல் P M Mitra mega textile பூங்கா உருவாக்கப்பட உள்ளது. எந்த இடத்துலமா? விருதுநகர், மறந்துடக்கூடாது. சரி, தொழில்களுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு இடம் எதுன்னு சொன்னா காமராஜரோட சொந்த ஊர் விருதுநகர், சரியா? அந்த விருதுநகர்ல குமாரலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த P M Mitra mega textile பூங்கா, ஓகேவா, அதனுடைய முதல் பூங்கா அமைக்கப்பட்டு வருகிறது. கவனமா இருங்க, சரிங்களா? இது தவிர பிற மாநிலங்கள் இந்த லிஸ்ட்ல இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. என்னமா நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய ஒரு ரூபாய் நோட்டு, சரியா? நீங்க இப்ப என்னடா திடீர்னு ஒரு ரூபாய் நோட்டு நியூஸ்ல வந்து நீங்க பார்க்கலாம், சரியா? இன்றைய செய்தித்தாள பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கொடுத்திருந்தாங்க, ஒரு சில அந்த பிரைவேட், சரியா, தனியார் அமைப்பினால் வெளியிடப்படுகிற சில மொபைல் செயலி மூலமாக பழைய காலத்து ஒரு ரூபாய் நோட்டு இருந்துச்சுன்னா, இப்ப இருக்க புதுசு இல்ல, கொஞ்சம் பழைய ஒரு ரூபாய் நோட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவல்ல செய்திகளை போட்டிருந்தாங்க. அதனால அந்த ஒரு ரூபாய் நோட்டுனா என்ன, ஓகேவா, அதை பத்தி லைட்டா சில சிறப்பு அம்சங்களை இந்தியன் எக்கனாமி தொடர்பா பார்க்கலாம். பாருங்க, புழக்கத்தில் உள்ள மிகச்சிறிய இந்திய ரூபாய், ஓகேவா, கரன்சி நோட்லயே மதிப்பு குறைந்த இந்தியன் கரன்சி நோட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு ரூபாய் நோட்டு தான், சரியா? அடுத்து இது இந்திய அரசாங்கத்தால் வெளியிடப்படும் ஒரே கரன்சி நோட்டு. அப்ப வேற யார்? இந்தியன் கவர்மெண்ட் தான் வெளியிடும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்தியாவுல கரன்சி நோட்டு யாரால வெளியிடப்படும்? இந்திய ரிசர்வ் வங்கியினால் வெளியிடப்படும். எந்த நோட்டை தவிர, இந்த ஒரு ரூபாய் நோட்டை தவிர அனைத்து கரன்சி நோட்டுகளும் R B I, Reserve Bank of India தான் வெளியிடுறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் வெளியிடுற ஒரே ஒரு கரன்சி நோட்டு எதுமா? ஒரு ரூபாய், சரியா? அந்த ஒரு ரூபாயில நிதி செயலரின் கையெழுத்து இடம்பெற்றிருக்கும், பினான்ஸ் செக்ரட்டரி, சரியா? நிதி அமைச்சர் கிடையாது, நிம்மி சாரி நிதி செயலாளர் கிடையாது, நிதி ஓகேவா சாரி நிதி அமைச்சர் கிடையாது, நிதி செயலரின் கையெழுத்து தான் இடம்பெற்றிருக்கும். கவனமா இருங்க. கடந்த வகுப்புல ஒரு கேள்வி, சரியா, உங்களுக்கு ஒரு போனஸ் கேள்விமா, சூப்பர் சிக்ஸ்ல போனஸ் கேள்வி. கடந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், புதிதாக நிதி செயலர் ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க, அவர் யார்? இன்றைய தினத்துக்கான போனஸ் கேள்வி, புதிய நிதி செயலர் யார்? அதான் இந்த தினத்துக்கான சூப்பர் சிக்ஸை தொடர்ந்து போனஸ் கேள்வி, கவனமா இருங்க, சரிங்களா? ஓகே, நிதி செயலாளரின் கை கையொப்பத்தை கொண்டுள்ளது. ஒரு ரூபாய் நோட்டுல யாரோட சைன் இருக்கும்? நிதி செயலரின் கையெழுத்து இடம்பெற்று இருக்கும். சரிங்களா? இந்த இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரூபாய் நோட்டு முதன் முதலில் நவம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்ப இந்தியாவில ஒரு ரூபாய் கரன்சி நோட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் அறிமுகப்படுத்தின எந்த வருஷம்? நைன்டீன் செவன்டீன், மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே. ஆனால் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த ஒரு ரூபாய் கரன்சி நோட்டு அச்சிடுதல் நிறுத்தப்பட்டது. அகைன் நைன்டீன் ஃபார்ட்டில இந்த ஒரு ரூபாய் கரன்சி நோட்டு மீண்டும் அச்சிடப்பட்டு நைன்டீன் நைன்டி போர் வரைக்கும் தொடர்ந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு ரூபாய் கரன்சி நோட்டு மார்ச் ஐந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து கடைசியாக ஒரு ரூபாய் கரன்சி நோட்டை அச்சிடப்பட்டது. மார்ச் ஐந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் புதிதாக அச்சிடப்பட்டது. ஒரு ரூபாய் பணத்தாளின் மதிப்பானது பதினேழு மொழிகளில் எழுதப்பட்டுள்ளது. ஒரு ரூபாய் நோட்டு மட்டும் கிடையாது, இந்தியாவில நாம பயன்படுத்தக்கூடிய எல்லா கரன்சி நோட்டுலையும் அந்த கரன்சி நோட்டோட மதிப்பு எத்தனை லாங்குவேஜ் எழுதியிருப்பாங்க? பதினேழு மொழிகள். கரன்சி நோட்டை எடுத்து பாருங்க, டக்குன்னு எடுத்து பாத்தீங்கன்னா வரிசையா ஒரு பதினஞ்சு லாங்குவேஜ் இருக்கும். சரியா? பதினஞ்சு லாங்குவேஜ் இருக்கும். பதினஞ்சு லாங்குவேஜை தாண்டி அது பின்புறத்துல பேக் சைட்ல இருக்கும். முன்புறத்துல கரன்சியோட ஃப்ரண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் அந்த கரன்சியோட மதிப்பு எழுதப்பட்டிருக்கும். சரி, ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ் ஒன் பை ஒன்னா ஆர்டர் படி ஒரு பதினஞ்சு லாங்குவேஜ். மொத்தம் எத்தனை மொழிகள்ல? பதினேழு மொழிகளில் ஒரு கரன்சியோட மதிப்பு எழுதப்பட்டிருக்கும். இந்தியன் கரன்சில மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து அதுல ஃபர்ஸ்ட் இது இருக்கும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் அந்த பதினைந்து மொழிகள் இருக்குல்ல, ஒன் பை ஒன்னா இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா அஸ்ஸாமி, அஸ்ஸாமி மொழி தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பெங்கால், ஓகேவா? பெங்கால் இருக்கும், கவனமா இருங்க. அடுத்து குஜராத்தி, அந்த மாதிரி வரிசையா போகும். அந்த வரிசையில பதிமூன்றாவது இடத்தில் சரிங்களா தமிழ் மொழி இருக்கும். சரியா? பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியில அந்த கரன்சியோட மதிப்பு எழுதப்பட்டிருக்கும். எத்தனை இடத்துல? பதிமூன்றாவது இடத்துல, கவனமா இருந்திருக்கு. சரிங்களா? ஓகே. இந்த கரன்சில வடிவமைப்பு என்ன சிம்பிள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகர் சாம்ராட் எண்ணெய் கிணறு, ஒரு ஆயில் வெல். அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? சாகர் சாம்ராட். சரிங்களா? இத சில வெளிநாட்டு நிறுவனம் இணைந்து ஓஎன்ஜிசி நிறுவனம், சரியா, Oil and Natural Gas Commission சொல்றேன், ஓஎன்ஜிசி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எந்த கடல்ல? அரபிக் ஓசன்ல, சரி, அந்த ஆப்ஷோர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரபிக் கடல் உள்பகுதிக்குள்ளதான் இந்த சாகர் சாம்ராட் எண்ணெய் கிணறு இருக்குது. இதுதான் இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ரூபாய் கரன்சி நோட்டுல சின்னமாக இடம்பெற்றுள்ளது. இதுதான் ஒரு ரூபாய் நோட்டை பத்தி ஒரு ஷார்ட் நோட்ஸ், கவனமாக இருங்க. சரி, அப்ப ஒரு ரூபாய் நோட்டை யார் தான் வெளியிடுறாங்க? Indian government. Sign போட்டது நிதி செயலர், நிதி அமைச்சர் கிடையாது, கவனமா இருங்க. ஆர்பிஐ கவர்னரும் கிடையாது. அது மாதிரி இந்தியன் இந்தியாவுல வெளியிடுற கரன்சி நோட்ல மதிப்பு குறைந்த நோட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரூபாய் கரன்சி நோட்டு தான், மறந்துடக்கூடாது. அதுல என்ன சின்ன இடம்பெற்று இருக்கும்? சாகர் சாம்ராட். ஓகேவா? அடுத்ததாக தமிழக செய்திகள், முக்கியமான செய்தி பாருங்க.
தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர் சொல் ஒப்பீட்டு அகராதி நூல். ஓகேவா? தமிழ் மொழிக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. சரியா? அதுல தகைசால் தமிழர் விருது, ஓகேவா, அப்படி இப்படி நிறைய விருதுகளை, இந்த தமிழ் மாமணி விருது நிறைய இருக்குது. அந்த வரிசையில ஒரு சிறப்பு நூல் கூட இப்ப ரீசெண்டா வெளியிட்டு இருக்கிறாங்க. என்ன சிறப்பு அப்படிங்கறத பாருங்கம்மா. தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக பதிப்புத்துறையும் இணைந்து உருவாக்கிய தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர் சொல் ஒப்பிட்டு அகராதி நூல்களை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்க எந்தெந்த நூல்களை கனெக்ட் பண்ணுதுமா? தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர் சொல் ஒப்பீட்டு அகராதி சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சரி, இதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் தமிழ் மொழிக்கும் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்திற்கும் இடையிலான உறவை வெளிக்கொணரும் வகையில் தமிழ் வேர் சொல் வல்லுநர்களை கொண்ட குழு ஒன்றை அமைத்து தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர் சொல் ஒப்பீட்டு அகராதி திட்டம் செயல்படுத்தப்படும் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அப்போ இந்த தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர் சொல் ஒப்பீட்டு அகராதி எப்ப அறிவிக்கப்பட்டதுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா அது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு அது தொடர்பான புத்தகம் தமிழக முதல்வரால் வெளியிடப்பட்டுள்ளது. கவனமா இருங்க, இதை கனெக்ட் பண்ணி கேட்கலாம். தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகள். சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? பாதுகாப்பு செய்திகள். சரிங்க, பாருங்கம்மா. ஐக்கியம் கூட்டு கடற்படை பயிற்சி. ஐக்கியம்னா பாத்துக்கோங்கம்மா, ஐக்கியம் அப்படி சொல்லுவோம்ல, ஏஐ கேஇ ஒய் எம்இ, அதான் ஷார்ட்டா நம்ம தமிழ்ல என்ன சொல்றோம், ஐக்கியம் சொல்றோம். பாருங்க, ஆப்பிரிக்கா இந்திய முக்கிய கடல்சார் ஈடுபாடுன்னு சொல்றாங்க. சரிங்க, இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன சொல்றாங்கன்னா ஆப்பிரிக்கா இந்தியா முக்கிய கடல்சார் ஈடுபாடு. சரியா? ஏப்ரல் பதிமூன்று பதினெட்டுக்கு இடையில், அதாவது வர்ற ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் தேதி சரிங்களா மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளுக்கு இடையில் டார் எஸ் சலாமில், இந்த டார் எஸ் சலாமில் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா தான்சானியா நாட்டில் அமைந்துள்ளது. சரி, தான்சானியா நாட்டில் அமைந்துள்ள இந்த டார் எஸ் சலாமில் நடைபெற உள்ளது இந்தியா மற்றும் ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு பத்து நாடுகளுக்கும் இடையிலான முதலாவது கூட்டு கடற்படை பயிற்சி எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? தான்சானியா. அதுக்கு வச்ச பேர் தான் இந்த ஐக்கியம் அல்லது ஐக்கியமி. கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே. இந்த முதல் பதிப்பை இந்திய கடற்படை மற்றும் தான்சானியா மக்கள் பாதுகாப்பு படை ஆகியவை இணைந்து நடத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. வர ஏப்ரல் மாசம் நடக்க போகுது. சரியா? அடுத்து பாருங்க, இது முதல் இந்திய ஆப்பிரிக்க பன்னாட்டு கடற்படை பயிற்சி ஆகும். இந்த ஐக்கியம்ங்கிறது முதல் முறையாக இந்தியாவிற்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இடையிலான முதல் கூட்டு பயிற்சி. சரியா? அதாவது ஆப்பிரிக்க ரீஜன்ல பாத்தீங்கன்னா சைனாக்காரன் நிறைய விஷயங்களை இந்தியாவுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கிறான். சரியா? இந்தியா எங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கோ அதை கண்டுபிடிச்சு அங்க உட்காந்து எல்லா வியாபாரத்தையும் பண்றது, அது மாதிரி இந்தியாவுக்கு எதிராக இந்த பாதுகாப்பு தொடர்பான சில நடவடிக்கைகளும் மேற்கொண்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்தியாவும் சும்மா இல்ல, அதே மாதிரி சைனாக்கு போட்டியாக ஆப்பிரிக்காவில போயிட்டு சில கூட்டு பயிற்சி அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் என்ன பேரு? ஐக்கமி. ஓகேவா? சரி, சமஸ்கிருதத்தில் ஒற்றுமை என பொருள்படும். ஓகேவா? அந்த ஐக்கியமே அப்படின்னா ஒற்றுமைன்னு சொல்றாங்க.
பங்கேற்கும் நாடுகளின் கடற்படைகள் மற்றும் கடல்சார் நிறுவனங்களுக்கு இடையேயான இயங்குத்தன்மையை மேம்படுத்துவதே இதனுடைய முக்கியமான நோக்கமாகும். சரியா? பாருங்க, தொடர்ந்து இது தொடர்பா நிறைய செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இந்திய பெருங்கடல் கப்பல் ஐஓஎஸ், இந்தியன் ஓசன் ஷிப்னு சொல்றாங்க. சரி, ஐஓஎஸ் சாகர், இது என்னன்னு சொல்லி பாருங்க. இந்திய பெருங்கடல் கப்பல் சாகர் முயற்சி என்பது ஐஓஆர், ஓகேவா, ஐஓஆர் இந்தியன் ஓசன் ரீஜன், ஓகேவா, நாடுகளுடன் மேம்பட்ட ஒத்துழைப்பை நோக்கிய ஒரு மாற்று மற்றொரு படியாகும். சரிங்களா? என்ன சொல்றாங்கன்னா இந்திய பெருங்கடல் கப்பல் அப்படிங்கிறது ஐஓஎஸ் சாகர், ஐஓஎஸ் சாகர் அப்படிங்கிற ஒரு திட்டம். சரியா? இது எதனுடைய ஒரு பகுதியா இருக்குது? ஐஓஆர். ஐஓஆர் அப்படின்னா இந்தியன் ஓசன் ரீஜியன். ஓகேவா? இதை பத்தி டீடைல் பின்னாடி ஒரு இடத்துல வரும்போது கவனமா இருங்க. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்திய கடற்படை கப்பல் ஐஎன்எஸ் சுனைனா தென்மேற்கு இந்திய பெருங்கடல், தென்மேற்கு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பெரு-, பெருங்கடல்கள்ல ஒரு நாட்டின் பெயர் ஒரு பெருங்கடலுக்கு சூட்டப்பட்டுள்ளதுன்னா அது வந்து இந்திய பெருங்கடல் மட்டும்தான். அதுவும் சிறப்பு, கவனமா இருங்க. சரிங்களா? தென்மேற்கு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்திய மற்றும் ஒன்பது நட்பு வெளிநாட்டு நாடுகள், சரிங்களா? அதாவது இந்த நாடுகளோட பட்டியல், ஆப்பிரிக்க நாடுகள் பட்டியல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கோமரோஸ், கென்யா, மடகாஸ்கர், மாலத்தீவுகள், மொரிஷியஸ், மொசாம்பிக், சிசல்ஸ், பக்கத்துல அண்டை நாடான ஸ்ரீலங்கா, தென்னாப்பிரிக்கா ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த குழுவினருடன் நிறுத்தப்படும். ஓகேவா? இந்த நாடுகளுக்கு இடையிலான பிரத்யேக பொருளாதார மண்டலங்களின் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் சோன் அப்படி சொல்லுவாங்க. இது நம்ம எக்கனாமிக்ஸ்ல ஒரு வாட்டி பார்க்கலாம். ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் என்ன, இஇசட் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் சோன் என்ன, என்ன வேறுபாடு அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா சீக்கிரமா பார்க்கலாம். சரிங்களா? இந்த பிரத்யேக பொருளாதார மண்டலங்களின் கூட்டு கண்காணிப்பு நடத்தப்படும். ஓகேவா? அடுத்து இந்த சாகர்ங்கிற பேர்ல நிறைய விஷயங்கள் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கறாங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நம்ம மொத்தமா கொடுத்துருக்கோம் பாருங்க. மிஷன் சாகர்னா என்ன, சாகர் திட்டம் என்ன, சாகர் மாலான்னா என்ன, எல்லாமே சேர்த்து நம்ம கொடுக்க போறோம். சரியா? Okay, first mission Sagar. Mission Sagar அப்படிங்கிறது இந்திய பெருங்கடல் நாடுகளுக்கு அத்தியாவசிய உதவிகளை வழங்குவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக. இந்த முயற்சிகளின் ஒரு பகுதி அப்படிங்கிற எதை குறிக்கும் அப்படின்னா சாகர் திட்டத்தின் ஒரு பகுதியாக. சரி, இந்த சாகர் பத்தி பின்னாடி பார்க்க போறோம். இந்த சாகர் திட்டம் அப்படின்னா இந்திய பெருங்கடல் நாடுகளுக்கு அத்தியாவசிய உதவிகளை வழங்குவதற்கான ஒரு முயற்சி. சரி, அதாவது இந்திய பெருங்கடலை சுத்தி இருக்கிற நட்பு நாடுகளுக்கு இந்தியா சில அவசர கால உதவிகளை வழங்குவாங்க. அதற்கான திட்டத்தை என்ன பெருமா சாகர். இதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்க போறோம். சரிங்களா? பாருங்க, இந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக கடந்த மே இரண்டாயிரத்தி இருபதில் இந்திய அரசாங்கத்தால் கோவிட் நைன்டீன் நிவாரண பணியை, சரிங்களா, இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட கோவிட் நைன்டீன் நிவாரண பணியே மிஷன் சாகர் ஆகும். சரிங்களா? அப்ப சாகர் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அந்த சாகர் திட்டத்தின் ஒரு பகுதியாக கோவிட் நைன்டீன் வந்ததுல டூ தௌசண்ட் நைன்டீன்ல, அதனை தொடர்ந்து மே ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த கோவிட் நைன்டீன் காலத்துல பக்கத்து நாடுகளுக்கும் இந்திய இந்தியன் ஓசன் இருக்குல்ல, இந்திய பெருங்கடல், அதை சுத்தி இருக்கிற நாடுகளுக்கும் இந்தியா மேற்கொண்ட ஒரு நிவாரண பணிக்கு தான் என்ன பேரு? மிஷன் சாகர். ஓகேவா? ஓகே.
இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபது நவம்பரில் மிஷன் சாகர் டூ இரண்டாம் கட்டம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மிஷன் சாகர் த்ரீ மூன்றாம் கட்டம் ஆகியவை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஓகேவா? பாரு, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின்படி மிஷன் சாகர், ஓகேவா, சாகர் சாகரோட ஃபுல் ஃபார்ம் பாத்துக்கோங்க, பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி முன்முயற்சியுடன் இணைந்து செயல்படுகிறது. அப்ப மிஷன் சாகர் அப்படிங்கிறது எதனுடைய ஒரு பகுதி? சாகர். அப்ப சாகர்னா நம்ம என்னன்னு பார்க்கலாமா இப்போ? பாருங்க, அடுத்ததாக சாகர் பாக்குறதுக்கு முன்னாடி சரி சாகர் கூட பாத்திரலாம் பாருங்க. சாகர் அதோட ஃபுல் ஃபார்ம் பாத்துக்கோமா, Security and growth for all in the region. Indian ஓசனை சுத்தி இருக்கிற எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு, எந்த எல்லா நாடுகளுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும், அவங்களை வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும். அதுதான் எது இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம், சாகர் திட்டம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினைந்து. சரி, மிஷன் சாகர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அந்த மிஷன் சாகரோட, சரியா, அந்த மிஷன் சாகர் திட்டமானது எதன் கீழ் செயல்படுகிறது? சாகர் திட்டம். சாகர் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. புரியுதாமா உங்களுக்கு? கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும், கவனமா இருங்க. சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சாகர் S A G A R அந்த பேர்ல இந்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அதனோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓசன் இருக்குல்ல, இந்திய பெருங்கடல், அதை சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் நல்ல நிவாரண உதவிகள், அடிப்படை உதவிகள் எல்லாமே ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது நம்ம செய்ய வேண்டும். சரியா? அதற்காக தான் அந்த சாகர் திட்டம் தொடங்கப்பட்டது. அதனுடைய ஒரு பகுதியாக தான் மிஷன் சாகர் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் நைன்டீன் டைம்ல மத்திய அரசால் தொடங்கப்பட்டு கோவிட் நைன்டீன் தொடர்பான நிவாரண பொருட்கள் பக்கத்து நாடுகளுக்கு இந்திய அரசினால் வழங்கப்பட்டது. வித்தியாசம் புரியுதாமா? சாகர்ங்கிறது பொதுவான ஒரு திட்டம், மிஷன் சாகர் சாகர் அப்படிங்கிறது கோவிட் நைன்டீன்ல உதவி செய்வதற்காக தொடங்கப்பட்ட திட்டம். சரியா? ஓகே, பாருங்க. It is a label used by the Prime Minister and the Government of India for India's vision and geopolitical framework of maritime cooperation in the Indian Ocean region. சரிங்களா? இந்தியன் ஓசன், இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் சூப்பரா ஒரு கடல் சார்ந்த ஒத்துழைப்பை வழங்க வேண்டும், அவசர உதவிகளை வழங்க வேண்டும். அதுதான் அந்த சாகர் திட்டத்தோட முக்கியமான நோக்கம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, சாகர் மாலா திட்டம், மிஷன் சாகர் பார்த்துட்டோம், அடுத்து சாகர் பார்த்துட்டோம். இங்க பாருங்க சாகர் மாலா, இது நம்ம ஏற்கனவே பார்த்தது ஞாபகம் நினைக்கிறேன். ஜூலை முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அன்று இந்திய அரசினால் சாகர் மாலா, கடல் மாலை, மாலானா மாலை, ஓகேவா, இந்திய அரசினால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இதனுடைய முக்கியமான நோக்கம் நாட்டில் துறைமுகங்கள் சார்ந்த வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்தின் முதன்மை திட்டமாக சாகர் மாலா திட்டம் உள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, சாகர் மாலா திட்டம் என்னமா, இந்தியாவுல துறைமுகத்தை சூப்பரா கொண்டு வரணும். ஒரு நாடு நல்லா முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பா துறைமுகங்கள் சிறப்பா செயல்படணும். அப்படின்னா தான் ஒரு நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை துறைமுகத்துக்கு கொண்டு வந்து அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும். சரி, அந்த பொருட்களை துறைமுகத்துக்கு கொண்டு வரணும்னா அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சரி, அந்த ரோடு, ஓகேவா, அப்புறம் அந்த பிரிட்ஜ், மேம்பாலங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். அதற்காக தான் இந்த சாகர் மாலா திட்டம் தொடங்கப்பட்டது. கவனமா இருக்கா? சரி, அப்ப நம்ம இங்க என்ன பார்த்திருக்கோம்? சாகர் டூ தௌசண்ட் பிப்டீன். அடுத்தபடி பாக்குறது மிஷன் சாகர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இங்க பாக்குற சாகர் மாலா அப்படிங்கிறது டூ தௌசண்ட் பிப்டீன் மறந்துடக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, இந்திய ஒரு ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ள சின்னம் எது? அதான் இந்த தினத்திற்கான முதல் கேள்வி. நம்ம தொடர்ந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் எல்லாமே பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லியா ஒரு ரூபாய் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? இந்தியாவின் முதல் ஜவுளி இயந்திர பூங்கா எங்கு தொடங்கப்பட உள்ளது? அடுத்து பி எம் மித்ரா மெகா ஜவுளி பூங்கா திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, பி எம் மித்ரா மெகா ஜவுளி பூங்கா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் மெகா ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டு வருகிறது? தமிழ்நாட்டுல, ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஐக்கியம் அல்லது ஐக்கியமே கூட்டு கடற்பயிற்சினை இந்தியா எந்த நாடுகளுடன் இணைந்து மேற்கொள்ள உள்ளது? அடுத்து கடைசி மற்றும் ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, மிஷன் சாகர் எப்போது தொடங்கப்பட்டது? முடிஞ்சா உங்களுக்கு குழப்பம் வராம இருக்கணும்னா மிஷன் சாகர், சாகர் திட்டம், சாகர் மாலா திட்டம் மூணையும் பதில சொல்லிட்டு அதுக்கு என்ன வித்தியாசங்கிறன்னு சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும். உங்களுக்கு எதிர்காலத்துல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வராது. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.